திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள், நற்சிந்தனைகளோடு துயில் உணருங்கள். நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை அருமையாக ஓதிடுங்கள். நல்லதையே பேசுங்கள். நல்ல அறிவார்ந்த அருளாளர்களுடைய அறிவுரைகளை கேட்டு அகமகிழுங்கள். நல்லதையே பேசுங்கள், நல்லதையே செய்யுங்கள். உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். அம்பலத்திலே ஆடிக்கொண்டிருக்கிற அம்பலவான் மீது ஆணையிட்டு சொல்லுகிறேன், அருமையாக செழுமையாக செம்மையாக வாழ்வீர்கள், வாழ்வீர்கள். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமேன் சிவபெருமேன் குத்தெஜுமேன் அருள்மிகு சிவகாம சுந்தரி உரம் உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஐந்தாம் திருமுறை, ஐந்தாம் திருமுறையிலிருந்து திருக்குரக்குக்கா திருக்குரக்குக்கா என்ற திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். அடியார் பெருமக்களே, தஞ்சை மாவட்டத்திலே தலைஞாயிறு என்று வழங்கப்படுகிற திருக்கருப்பரியலூர், திருக்கருப்பரியலூர் மயிலாடுதுறையில் வந்துருச்சு. இப்ப திருக்கரிய கருப்பரியலூருக்கு வடக்கே ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவிலே உள்ளது. இது இந்த அனுமன் பூஜித்த தலத்தம், அதனால திருக்குரக்குக்கான்னு பேர். சுவாமி குந்தலேஸ்வரர், அம்பாள் குந்தள நாயகி. இது செங்கல்லாலேயே கட்டப்பட்ட ஒரு திருக்கோயில். திருச்சிற்றம்பலம். திருக்குரக்குக்கா. ஐந்தாம் திருமுறை. வாகீசர் பெருமன் திருமயிலாடுதுறை வணங்கி திருவாவடுதுறை செல்லுகின்ற பொழுது திருக்குரக்குக்காவிலே வணங்கி பாடிய செந்தமிழ் மாலை இந்த திருப்பதிகம். திருப்பதிகம் ஐந்தாம் திருமுறை திருக்குறுந்தொகை. திருக்குறுந்தொகை என்பது நன்றாக அறிவீர்கள். அதில் நான்காவது பாடல் நாம் பெருமானிடத்திலே இன்று சிந்திக்க வேண்டும். மிக்கனைத்தும் திசையும் அருவிகள், மிக்கனைத்தும் திசையும் அருவிகள், மிக்கு அனைத்து திசையும் அருவிகள் புக்கு காவிரி போந்த புனல் கரை கொக்கு இனம் வயில் சோலை குரக்குக்கா நக்கனை நவில்வார் வினை நாசமே. என் நக்கன் என்றால் நம்பெருமான் சிவபெருமான். அனைத்து திசைகளிலும் எட்டு திசைகளிலும் மிகுந்து அருவிகள் புகுந்து பெருகுதலினாலே காவிரி போந்த புனல்கரையின் மேல் புனல் கரையின்கண் கொக்கு கொக்கு சாதிகளெல்லாம் பயிலுகின்றனவாம். அப்படிப்பட்ட சோலையுடைய குரக்கு காவின்கண் திகம்பரனாயிருக்கிறான் நக்கன். அப்படிப்பட்ட பெருமானை போற்றி புகழ்வாருடைய வினையெல்லாம் நாசமாக நாசமாகும். புக்கார் வினை நாசமாகும். அனைத்து திசையும் எல்லா திசைகளிலும் அருவிகள் புக்கு காவிரி போன்ற பல அருவிகளை கொண்டு பெரிதாகி ஓடுகிற காவிரி தண்ணீர் கரையில் இனம் கொக்கு கொற்ற. அருமையான திருத்தலம். மீண்டும் பாடலை பாடுவோம். மிக்கனைத்து திசையும் அருவிகள் புக்கு காவிரி போந்த புனல் கரையே கொக்கில் இளம்பயில் சோலை குரக்கு கா நக்கனை நவில்வார் வினை நாசமே. எல்லாருக்குமே இது வினையெல்லாம் அழிஞ்சிடணுங்கிறது தான் எல்லாருடைய நோக்கமும். அதனால இங்கே அப்பர் பெருமானும் மிக அருமையாக ஐந்தாம் திருமுறையில் சொல்கிறார். எனவே அடியார் பெருமக்களாகிய நாமும் திருக்குரக்குக்கா சென்று அங்குள்ள பெருமானை வணங்கி இந்த பதிகம் முழுவதையும் பாடி நலம்பல பெற்று அருமையாக நல்வாழ்வு வாழ்வோம், அவன் அருள் துணை கொண்டு மற்றவர்களையும் வாழ்விப்போம் என்று கூறி அடியார் பெருமக்களந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம்.
மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. அடியார் பெருமக்களுக்கு ஒரு வேண்டுகோள். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற வகையிலே மிக அருமையாக இந்த காணொளியை கண்டு மகிழ்ந்து வருகின்றீர்கள். மிக்க நன்றி, மிக்க நன்றி. தாங்கள் உற்றாரிடத்திலும் நண்பரிடத்திலும் உறவினரிடத்திலும் அடியார்களிடத்திலும் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி என்று சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லி அவர்களையும் கேட்டு அகமகிழுமாறு செய்வீர்கள் என்று நம்பி விடைபெறுகிறேன். அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.